வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம Mini kodambakkam ஸ்டூடியோல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன மாதிரி டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனைவரும் நீங்கள் பார்ப்பீங்க, நானும் பார்ப்போம், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ராசி பலன் அப்படின்ற விஷயம் தான். காலையில எழுந்திரிச்சு பேப்பரில் பார்ப்பீங்க, கேலண்டரில் பார்ப்பீங்க, டிவியில் வந்து நிறைய பேர் வந்து ஜோசியம் சொல்கிறவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு உண்டான டாபிக் தான் நம்ம இன்னைக்கு எடுத்து பேச போகிறோம். ஸோ நம்ம கூட இன்னைக்கு ஸ்டூடியோவில் வந்துருக்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா, தென் மாவட்ட பகுதியில், அது முக்கியமாக மதுரை பகுதியில் வந்து ரொம்பவும் ஜோசியத்திற்கு, அதை பாரம்பரியமாக ஜோசியம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நபர் தான் நம்ம கூட இருக்காரு. ஆனால் வணக்கம்னே.
வணக்கம்.
ஸோ எல்லாருமே வந்து சினிமா அப்படின்னு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, எனக்கு சரி உங்களுக்கும் சரி, நம்மளுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் வந்து ரொம்ப பிரபலம்.
ம் ம் ம்
ஏன்னா அதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடும்.
பிரபலமான right right.
Okay Okay, super star ரஜினிகாந்த்னு எடுத்தோடனே எங்களுக்கெல்லாம் ஞாபகம் வர்றது என்னன்னா, அவர் சூப்பர் ஸ்டார் இருக்கலாம், நிறைய பேர் குழந்தைகள்ட்ட இருந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும், எல்லாரும் பார்ப்பாங்க தான்.
ம்
ஆனா பொதுவா ஒரு ஜென்ரல் கருத்து அவர் மேல இருக்கும், ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வருவாரா வர மாட்டாரான்ற ஒரு டாபிக் வந்து நிறைய பேர்ல இருக்குது.
ம்
போன வருஷம் ட்ரை பண்ணாரு, அதுக்கு முந்தின வருஷம் ட்ரை பண்ணாரு, கடைசியில வரலன்ற ஒரு முடிவு வந்துட்டு திருப்பி படத்துல இறங்கி நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
ம் ம் நடிக்க ஆரம்பிச்சிட்டார்.
இந்த 2024 வந்து ரஜினி வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்லைன்னா கலைத்துறையிலேயே அவருடைய பயணத்தை வந்து தொடருவாரா? இது கருத்துக்கு தான் முதல் கேள்வியை நாங்கள் வச்சிருக்கோம், நீங்க சொல்லுங்க.
சூப்பர் ஸ்டார்
ம்
சின்ன குழந்தையிலிருந்து, குழந்தை நட்சத்திரத்திலிருந்து பெரிய வயசானவங்க வரையும் அனைவராலும் அறியப்படும் ஒரு உச்ச நட்சத்திரம்.
ம் ஆமா.
நீங்க அவரை பத்தி கேக்குறீங்க, அவர் வந்து அரசியலுக்கு வருவாரா அப்படிங்கிற கேக்குறீங்க.
ம்
இதை வந்து ஒற்றை வரியில சொல்றதை விட அவருடைய ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா அவர் வந்து அரசியலுக்கு வரமாட்டார். இது ஆக்சுவலா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் ஒருத்தர் சொன்னார், சார் அவர் அரசியலுக்கு வரமாட்டார் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஓ ம்
அப்ப நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, அவர் அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பிரபலமானவங்க எல்லாம் சொன்னாங்க. பிரபல ஜோதிடரே ஒருத்தர் சொன்னாரு, அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, அவரெல்லாம் சொன்னாரு.
ம் ம்
பட் ஆனா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அவர் அரசியலுக்கு வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னோட குருநாதர் பிளஸ் நானே வந்து அவரோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்ததுல அவர் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு தான் இருந்துச்சு. அவரோட ஜாதகம் வந்து சினிமாவுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கிற அருமையான ஜாதகம், சரிங்களா? அவர் ஜாதகம் சினிமாவுக்கு அப்படியே சூட்டபுளா இருக்கிற சூப்பர் ஜாதகம்.
ம்
அவர் கட்டாயம் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
கிடையாதுன்ட்டீங்க. ஓகே. இப்போ வந்து அவருடைய வயசு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70ல இருந்து 75ல இருந்து 80க்குள்ள இருக்கும். இனி வரும் காலகட்டத்தில், அதாவது வந்து இந்த ராசி பலன்றது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ப மாறும். இன்னும் வரக்கூடிய காலகட்டத்துல ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
73 வயசு நிரம்பிய ரஜினிகாந்துக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இதுக்குமே அதுக்கடுத்த காலகட்டத்துல வந்து அவரோட ராசி பலனை வந்து அவருடைய மாற வாய்ப்புகள் நிறைய இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு மாறும் ராசி பலன் வரும்.
ம் ம்
அப்படி வரும்போது இந்த 2024 விட்டுறலாம், அடுத்தடுத்த வருடங்கள்ல வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
ம் அரசியலுக்கு வர்றதுக்கு கேட்கிறேன்.
வர சார்
அரசியலுக்கு வர்றதுக்கு அவருக்கு வாய்ப்பே கிடையாது சார்.
கிடையவே கிடையாது. Okay okay.
வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் ஜாதகத்துல சூரியன் வந்து பலம் குன்றி இருக்காரு.
ம் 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 ம்
சூரியன் வந்து சனியால் பார்க்கப்பட்ட ஒரு ஜாதகம். அவர் ஜாதகத்துல சூரியன் அப்படிங்கிற ராஜ கிரகத்தை வந்து சனிங்கிற ஒரு கிரகம் பார்க்கறதுனால சூரியன் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா இல்லை அவர் ஜாதகத்துல.
ம் ம் ம்
அதனால வந்து அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம் ம். ஓகே. அது போக
சினிமா துறையில அவர் வர, சினிமா துறையில இன்னும் பல வெற்றிகளை அடைகிறதுக்கு தான் இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்கு.
நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இன்னும் 2 வருஷத்துக்கு பிரகாசமா இருக்கு.
ம்.
இப்போ ஒரு படம் ஜெயிலர் ஒரு சில, நீ அடுத்து வர்ற படமும் ஹிட் ஆயிரும், கண்டிப்பா ஹிட் ஆகும்.
ஆமா. 8000 வருஷம் 8000 வாய்ப்பு இருக்கு.
அடுத்து வர ஒரு 2 வருஷம் வந்து அவருக்கு ரொம்ப அற்புதமா தொழிலுக்கு, அவருடைய தொழிலுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஓகே.
அதாவது சினிமா தொழிலுக்கு வந்து அவருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இன்னும் இந்த ஒரு 2023, 24, 25 வரையுமே கூட நல்லா இருக்கு.
ம் ம் ம்.
இப்ப சனி பயிற்சியுமே கூட அவருக்கு சாதகமா தான் இருக்கு.
இருக்குது. ஓகே.
கண்டிப்பா அவருக்கு சாதகமா தான் இருக்கு.
அடுத்தடுத்த படங்கள் கிடையாதுன்ட்டீங்க.
அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது.
Right, ஓகே. ஸோ கண்டிப்பா வந்து ரஜினிகாந்த் வந்து பார்த்துருந்தாருன்னா கண்டிப்பாக கலைத்துறையிலே கண்டினியூ பண்ணுங்க தான் எங்களுடைய இது.
ஆமா.
ஓகே.
ம்
இப்போ இந்த ஹிட் அப்படிலாம் பேசிட்டு இருந்தோம், ஒரு படம் வந்து ஹிட் ஆகுது, நல்லா ஓடுது அப்படின்றது வந்து அதுக்கும் வந்து ஜோசிய ரீதியா ஏதாவது வந்து இதாக இருக்குதா?
ம் ம் ம்
இப்போ அந்த ரஜினி வந்து இந்த நாள்ல இந்த டேட்ல வந்து ஒரு படம் புக் பண்றாங்க, அந்த படம் வந்து வந்து ஹிட் ஆகிற வாய்ப்புகள் இருக்குன்னா அதுக்கு ஏதாவது வந்து உங்களுடைய பகுதியிலேருந்து சொல்ல ஏதாவது இருக்குமா?
ம் ம். அதாவது நீங்க கேக்குறது வந்து ஒரு படம் நடிச்சு முடிச்ச பிறகு பூஜை ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அதுக்கு வந்து அந்த 4 நட்சத்திரம்
பூஜை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. 4 சக்கலாம் காட்சி பண்ணும்போது இப்போ அடுத்த படம் வந்து ரஜினிகாந்த் வந்து 170 பண்றாரு.
ம்
அந்த 170 பண்றது வந்து ஓரளவுக்கு ஹிட் ஆக வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்க கணிக்க முடியுமா? ம் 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 ம்.
கணிக்கலாம் தாராளமா. அதான் நானே சொல்லிட்டேனே, அடுத்து வர்ற படமும் அவருக்கு வெற்றி தான்.
வெற்றி தான். ரைட்டு.
கண்டிப்பா அடுத்து வர்ற படம் வெற்றி தான்.
Okay okay.
சரியா? ஏன்னா இப்ப நடந்து முடிஞ்ச சனி பயிற்சியுமே அவருடைய ராசிக்கும் சரி அவருடைய ஜாதகத்துக்கும் சரி கண்டிப்பா வெற்றியை தர்ற மாதிரி தான் இருக்கு. தொழில் ரீதியா வந்து அபாரமான வெற்றியில தான் அவர் இருக்காரு.
ம் ஓகே.
அபாரமான வெற்றியை நோக்கி தான் போறாரு. அதனால அடுத்த ஒரு நடிக்க போற அந்த 170 அந்த படம்லாம் அவருக்கு கண்டிப்பா வெற்றியை தான் கொடுக்கும்.
ஆமா, வெற்றி அடைக்க வாய்ப்பு இருக்கு, மாற்றம் இருக்குது.
அதுல மாற்றமே கிடையாது.
ஒரு பக்கம் வந்து ரஜினிகாந்தோடைய கலைத்துறை எடுத்துட்டீங்க அப்படின்னா சக்சஸாவே போயிட்டே இருக்கும்.
ம் ம்
ஆனா அந்த குடும்பத்துக்குள்ள வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மகளா இருக்கட்டும், அவங்களுடைய மருமகனா இருக்கட்டும், அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இப்ப கூட இரண்டாவது மகளுக்கு வந்து இரண்டாவது கல்யாணம் தான் அவர் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
அப்படின்ற போது அவங்க வந்து ஒரு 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 துறையில வந்து இதாகும் போது, குடும்பத்துறைக்கு இதாகும் போது அதுக்கும் அந்த ஜோசியத்துக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்குமா?
கண்டிப்பா இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு.
ம்
அவரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கு.
ம் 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 ம்.
குடும்பஸ்தானம் சற்று பாதிக்கப்பட்டு தான் இருக்கு. இது அவருடைய பர்சனல் ஜாதகத்தை வச்சு நம்ம ஆய்வு பண்ணாதான் இந்த விஷயத்தை தெளிவா சொல்ல முடியும்.
ஆ ம்.
பர்சனலா அவர் ஜாதகம் இருக்கு அப்படின்னா நீங்க சொல்ற விஷயம் அவர் பொண்ணுடைய அந்த வாழ்க்கை சூழ்நிலைகள், அவர் குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது அவர் சந்திச்ச அந்த சரிவுகள், அந்த இமேஜ் பாதிப்பு ஏற்படுது இல்லையா?
ஆமா. ம்
ஸோ இந்த நீங்க அவர் மருமகனுக்கு இப்படி இருக்குன்னுலாம் சொல்றீங்க.
ம் ம்.
அப்ப இதெல்லாம் வந்து அவரோட பர்சனல் ஜாதகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமா,
அதுல அந்த பர்சனல் ஜாதகத்துல அவருக்கு என்ன தசாபுத்தி விடுது, இந்த நேரத்துல அவருக்கு இதனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சுங்கிறத அதுல பார்த்தாதான் சொல்ல முடியும்.
அதுல பார்த்தா சொல்ல முடியும். ஓகே ஓகே.
கண்டிப்பா சொல்ல முடியும். ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து அடுத்ததா வந்து நீங்க ரஜினி பத்தி நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா சொன்னீங்க.
ம்
ஸோ ரொம்ப அடுத்து, அதாவது ரஜினிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமலஹாசன் வந்து நம்ம பேசிடுவோம்.
ம் ஆமா, பேசிடலாம்.
சரி, ஓகேவா?
உலக நாயகன் கண்டிப்பா பேசணும்.
உலகநாயகன் பேசிடுவோம். அவரும் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, முயற்சியும் பண்ணி பார்த்தாரு.
பண்ணி பார்த்துட்டாரு, முடியல.
பட் அவரால் வந்து வெற்றி அடைய முடியல. திருப்பி கலைத்துறையிலேயே வந்துட்டாப்புல. நல்லா அடுத்தடுத்த படங்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு ஹிட் மூவி கொடுத்துருச்சு. இப்ப வந்து மறுபடியும் வந்து அவருக்கு அரசியலுக்கு வந்தாருன்னா மறுபடியும் வெற்றியை தக்க வச்சுக்க முடியுமா? இல்ல அரசியலுக்கே ரஜினி வர சொன்ன அந்த மாதிரி அரசியலுக்கு நீங்க வர வேணாம், கலைத்துறையிலே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்றது அவருடைய ஜாதகப்படி எப்படி இருக்குன்றதை சொல்லிருங்க.
அவருடைய அமைப்பு படியும் பாத்தீங்கன்னா கலைத்துறைக்குனே பிறந்த ஒரு அருமையான அருமையான மனிதர் தான் கமலஹாசன்.
ம். அது இல்லாம எல்லாரும் சொல்ற உண்மைதான்.
ஏன்னா எல்லாரும் சொல்றதுதான்.
ஆமா, எல்லாரும் சொல்றதுதான்.
ஏன்னா அவருடைய ஜாதகம் அவ்வளவு அருமையா இருக்கு.
அப்படி. ஆமா. ம்.
கலைத்துறைக்கு வந்து இப்ப நல்லா பாத்தீங்கன்னா ஒரு கேமரா வந்துருச்சுன்னா அவருக்கு முதல் நாளே தெரிஞ்சிடும்.
இன்னொன்னு வந்து கமலஹாசனுடைய ராசி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கமலஹாசனுடைய ராசி வந்து என்னன்னா மீன ராசி.
மீன ராசி. ஓகே.
சரிங்களா? மீன ராசி தான் கமலஹாசனோட ராசி.
ஏன்னா நிறைய ரசிகர்களுக்கு தெரியாது ரஜினிகாந்த் ராசி என்னன்றது நம்ம சொல்லியிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன்.
ரஜினிகாந்தோட ராசி வந்து மகர ராசி, கமலஹாசனோட ராசி வந்து மீன ராசி.
மகர ராசி. ஆமா. மீன ராசி.
சரிங்களா?
ஓகே.
அதனால வந்து அவருக்கு வந்து கலைத்துறையில இன்னும் பல சாதனைகள் புரியுற மாதிரி தான் இருக்கே ஒழிய அவருக்குமே அரசியல் அவ்வளவு தூரம் சூட்டபுளா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
ம். ம்.
கலைத்துறையில வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மிகச்சிலரே, விரல் விட்டு தான் எண்ணணும், மிகச்சிலர் தான் வந்து சாதிக்க முடியுது.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
நிறைய பேர் கனவுகளோட போறாங்க. பட் ஆனா அந்த கனவு நிறைவேறுதான்னா ஒரு கேள்விக்குறிதான். அது அவங்க ஜாதகத்துல அந்த கிரகங்கள் நல்லபடியா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா தான் அவங்க கலைத்துறையில ஜெயிக்க முடியும்.
ம். ஜெயிக்க முடியும். ம்.
அப்படி இவர் பிறவி கலைஞன், பிறந்ததிலிருந்தே இவர் நடிக்கிறாருன்னா அப்ப இவரோட ஜாதகம் எவ்வளவு வலுவா இருக்கும் பாருங்க.
ஆமா. அவரு சின்ன வயசுல இருந்தே கலைஞரா இருக்கனால. ஆமா.
இவரோட ஜாதகம் அவ்வளவு வலுவா இருக்கு. பிறந்ததுல இருந்தே இவர் கலைக்காக படைக்கப்பட்ட ஒரு மனிதரா தான் இருக்கார்.
ம்.
கடவுளால் படைக்கப்பட்ட, அவர் வேணா கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், பட் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு ஆத்மா தான்.
இருக்கலாம். அது உண்மைதான்.
அவருக்கு எல்லாமே தெரியுது பாருங்க.
தெரியுது. ஆமா.
சினிமால ஒரு சின்ன விஷயம் கூட அவருக்கு தெரியாதுன்னு இல்லை. ஆனா வெளியே காமிச்சுக்க மாட்டார்.
ம். ஆமா.
தன்னை வந்து வெளியே காமிச்சுக்க மாட்டார். நல்ல குணம் படைச்சவர், ரொம்ப நல்ல குணம் படைச்சவர்.
கண்டுபிடிச்சவர்.
அதே நேரத்துல சக கலைஞர்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் கொடுத்து நீங்களும் நடிங்கன்னு சொல்லி ஸ்பேஸ் கொடுப்பாப்புல.
சப்போர்ட் பண்றாரு.
ரஜினிகாந்தும் அதே மாதிரி கொடுப்பாரு, இவரும் கொடுப்பாரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஜாதகமும் அதுக்கு ஈக்குவலா வந்து அந்த அந்த ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிறாங்க, எதையும் ஒரு ஃப்ரீயா மூவ் பண்றாங்க இல்லையா? அப்ப அவங்க ஜாதகத்துல அதுக்கு தக்கன கிரகங்கள் இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது.
ஆமா, ஆமா. ஓகே.
நவ கிரகங்கள்ல சுக்கிரன் தான் சார் மெயின்.
ஆ.
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து கலைத்துறைக்கு காரகத்துவம் வைக்கிற கிரகம்.
ஓகே.
சுக்கிரன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ஜாதகத்துல பிரமாதமா இருந்துச்சுனாலே கலைத்துறையில அவங்கள மிஞ்ச யாரும் கிடையாது. ராகுவோட பலமும் வேணும், சுக்கிரன் புதனோட பலமும் வேணும். இந்த மூன்று கிரகங்களோட பலம் இருந்து அந்த திசையோட சந்திப்பு அவங்களுக்கு வரும்போது மிகப்பெரிய உச்சத்துக்கு போறாங்க.
வாய்ப்புகள்.
அதுல நம்ம இவரை சொல்லலாம், யாரை சொல்லலாம்னா ரஜினிகாந்துக்கும் சரி, நம்ம கமலஹாசனுக்கும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சுக்கிரன் வலுவா இருக்கு.
ம். எம்ஜிஆர் ஆ. சரி.
சுக்கிரன் புதன் ரெண்டு பேர்த்துக்குமே பலமா இருக்கு.
பலமா இருந்தாலும்
ஆனா அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகம் வந்து ரெண்டு பேத்துக்கு வீக்கா இருக்கு.
ஆ
அதனால அவங்க அரசியலுக்கு செட் ஆக மாட்டாங்க, கலைத்துறைக்கு நல்லா செட் ஆவாங்க.
ஆமா. ஓகே.
சரியா?
இப்ப நீங்க இந்த அரசியல், கலை ரெண்டுலயும் வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்ல தான் அவங்க வந்து பலமா இருப்பாங்க, ஒரு இதுல வீக்கா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல.
ம் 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 ம்
அப்ப நம்ம வந்து இந்த rajini, kamal காலகட்டத்துக்கு முந்திய போயிட்டோம் அப்படின்னா, எம்ஜிஆர் உடைய காலகட்டம் பாத்தீங்கன்னா அப்படின்னா, அவர் வந்து கலைத்துறையிலையும் வந்து சாதிச்சிருக்காரு, அரசியலையும் சாதிச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அது இருக்குங்க?
ம் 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 இவரு நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா, எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா, நான் வந்து பல நாள் வந்து கனவு கண்டிருக்கேன்.
ஆ.
வெளிப்படையா சொல்லணும்னா அவரெல்லாம் நம்ம பார்க்கலையே, அவரெல்லாம் நான் பார்த்தது கிடையாது, நான் பார்க்கலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன்.
ஆ, ஆமா. பார்க்க கிடையாது. நான் ஆமா.
ரொம்ப நாள் எங்க வீட்லயே எங்க அம்மா பார்த்திருக்காங்க, எங்க அப்பா பார்த்திருக்காரு, நான்லாம் பார்க்கலையே.
ஆமா, ஆமா. பார்த்திருக்காங்க. நம்ம காலகட்டத்துல பார்த்துருக்கோம். ஆமா.
அப்படி ஒரு அருமையான ஒரு மனிதர், ஏன்னா அவரை பார்க்க முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்திருக்கு.
ஆமா.
ஆனாலும் அவருடைய ஜாதகம் வந்து வெளிப்படையா சொல்லணும்னா யார்கிட்டையும் உண்மையான ஜாதகம் கிடையாது சார்.
ஆமா. எம்ஜிஆர் உடைய ராசி என்னவா இருக்கும்?
எம்ஜிஆர் அவருடைய ராசி வந்து என்னுடைய அனுபவத்துக்கு எனக்கு தெரிஞ்ச வரையும் அவரும் மீனராசி தான், அவரும் மீனராசி தான்.
ஆ, ஓகே. ம், ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகம் உண்மையான ஜாதகம் வந்து வெளிப்படையா அந்த சமூக வலைதளங்கள்ல வர்றதெல்லாம் ஃபேக்கா தான் இருக்கு.
மேக்சிமம்.
ரொம்ப மேக்சிமம் ஃபேக்கா தான் இருக்கு.
ஆ, ஓகே.
ரொம்ப அரிதாகத்தான் அவரோட ஜாதகத்தை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்குன்னு சில ஆளுகளை கூப்பிட்டு தான் நம்ம பேசணும். ஏன்னா நம்ம வந்து உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலா இருக்கும் பட்சத்துல நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம், ம்.
மீனராசிங்கிறதே எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு நபர் சொன்னார், இந்த மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா வந்து மீனராசி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
சொன்னதுனால.
அவரு அரசியல்லையும் சொல்லிச்சாரு, அதே நேரத்துல இதுலயும் சினிமாலையும் சொல்லிச்சாரு.
ம்.
படுத்துக்கிட்டே ஜெயிச்ச ஒரே ஆள் அவர் தாங்க.
அவர் தான் அது.
அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான பிறவி. அவரை வணங்கணும், உண்மையிலேயே நல்லா சொன்னா வணங்கணும் அவரை.
ம், ம், ம். உண்மையிலே ஓகே. நீங்க இந்த கலைத்துறையில வந்து உங்களுக்கு வந்து சாதிக்கணும் அப்படின்னா குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் அந்த சுக்கிரனோ புதனோ எல்லாம் சேர்ந்துதான் இருக்குன்றீங்களா?
என்ன? ம் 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 ம்
இப்ப எம்ஜிஆர் அவங்களுடைய இதுல பாத்தீங்க அப்படின்னா கலைத்துறையிலையும் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி கலைத்துறையிலையும் வந்து அவங்க வந்து ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்க, அரசியலையும் இடத்த பிடிச்சிருக்காங்கன்னா என்ன மாதிரி ஒரு நட்சத்திரம் வந்து அவருடைய ஜோசியத்தில் இருந்தா, இந்த ஜோசியத்துல வந்து இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா இவங்க இந்த வார வாய்ப்பு இருக்குன்னா அது பர்டிகுலரா எந்த மாதிரி கிரகங்கள் இருக்கணும்?
ம். அது வந்து நட்சத்திரம் ராசின்னு இல்லை, அவருடைய நட்சத்திரம் ராசின்னு கிடையாது.
கிரகங்கள். ம்.
அவங்க 12 ராசியில என்ன ராசியில பிறக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை.
ஆமா. ம். ஆமா.
இங்க வந்து அவங்களுடைய லக்னம், அவங்களுடைய அந்த அந்த லக்னம், அவங்க பிறக்கிற லக்னத்துக்கு அவங்களுடைய ஜாதகம் வந்து அந்த சுக்கிரன், புதன், ராகு போன்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, அந்த திசை யோகமான திசைகளை சந்திக்கிறாங்களா, சந்திக்கிறத வச்சுதான் அவங்களுக்கு வந்து அந்த இதுல அந்த சினிமால வந்து உயர்ந்த நிலைக்கு போறதுக்கு சொல்லலாம்.
ம். ம், ம். போக முடியும். ம்.
இதுல மிக முக்கியமா வந்து நம்ம சொல்லணும்னா சிம்ம லக்னக்காரவங்க, மகர லக்னக்காரவங்க, மகர ராசிக்காரவங்க, சிம்ம ராசிக்காரவங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு நீங்க கேட்டனால சொல்றேன், மகர லக்னக்காரவங்க, சிம்ம லக்னக்காரவங்க, மகர ராசி, சிம்ம ராசி, இதை சம்பந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறையில ஆர்வம் இருக்கும்.
ம். ம், ம். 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 ஆ, ஆ. ம்.
அதை வந்து தொழிலா எடுத்து செய்யலாம், இவங்க செய்யலாம்.
ம். ஆமா. அது செய்யலாம். ம். ம், ம், ம்.
சரிங்களா? மற்றபடி மற்ற லக்னக்காரவங்க மற்ற ராசிக்காரவங்க செய்யக்கூடாதுன்னு இல்லை, செய்யலாம், தாராளமா செய்யலாம்.
ஆ, செய்யலாம். ம், ம்.
பட் அவங்களுக்கு ஜாதகத்துல அந்த கொடுப்பனை இருக்கணும். அந்த சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் வந்து நல்லா வலிமை பொருந்தி இருந்தா தான் அவங்க அந்த தொழில வந்து நீடித்து ஒரு பேரும் புகழோட இருக்க முடியும்.
குடுப்பனை இருக்கணும். ம். ம். இருக்க வாய்ப்பு.
இல்லைன்னா கனவாத்தான் இருக்கும்.
ஆமா. ஓகே.
இது கனவாத்தான் இருக்கும். இப்போ ஒருத்தர்லாம் எனக்கு தெரிஞ்சு அவருடைய ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்ல, அவரோட ஜாதகம் சினிமா ஃபீல்டுக்கே வந்து யூஸ்ஃபுல் இல்லாத ஜாதகம்.
ம்.
அவர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்கிறாரு, சார் இந்த மாதிரி எனக்கு வந்து சினிமால வந்து எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
சினிமால வாய்ப்பு இருக்கா? ஆ, ஆ,
ஆக்சுவலா அவருக்கு சுக்கிரதிசை தான், அதுதான் பெரிய பியூட்டியே.
ஆ. சரி. ஆ.
அவருக்கு சுக்கிரதிசை, ஏன்னா சுக்கிரன் தான் கலைக்கு காரகத்துவம் வைக்கிறவர்.
ம், ம், ம்.
சுக்கிரதிசை தான் அவருக்கு ஓடுது.
ம்.
ஆனா சுக்கிரன் வந்து அவர் ஜாதகத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து அனுகூலமானவர் கிடையாது, கெட்டவர்.
ஆ, கெட்டவர்.
இப்ப உங்களுக்கு எதிரியா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த எதிரி எப்படி உங்களுக்கு நல்லது செய்வான்?
ம், ம், ம்.
அந்த மாதிரி அவருக்கு வந்து எதிரித்தன்மை உள்ள ஒரு கிரகம்.
ஓ, அந்த மாதிரி அவரோட ராசிக்கு வந்து அவரு
அவருடைய ராசிக்கு அவருடைய ஜாதகத்துக்கு அந்த சுக்கிரன் வந்து எதிரித்தன்மை உள்ளவரா இருக்காரு.
ஆ, ம்.
அப்ப அவர் காலம்பூரா வந்து லைட் பிடிக்க வேண்டியதான், காலம்பூரா வந்து அஸ்டண்டா இருக்க வேண்டியதான்.
ஆமா, ஓகே.
ஏன்னா காலம்பூரா லைட் பிடிக்க வேண்டியதான், காலம்பூரா அஸ்டண்டா இருக்க வேண்டியதான். ஒரு உன்னத நிலைக்கு அவரால் போக முடியாது.
போக முடியும். அடுத்த போக முடியும்.
ஏன்னா அதே சுக்கிரன் வந்து ஒரு மகர லக்னத்துல பிறந்தவரா இருந்தாலோ கும்ப லக்னம் அல்லது ஒரு சிம்ம லக்னத்துல சேர்ந்தவராகி அந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறார் அப்படிங்கும்போது அதவே தொழிலா அமைச்சு அவங்க ஷைன் பண்ண முடியும்.
ம். ம். அந்த வாய்ப்பு இருக்கு.
இல்லைனாக்கா அந்த இப்ப ஒரு கேட்ட மாதிரி தான் கனவா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் அஸ்டண்டா தான் இருக்காரு, இன்னும் அவர் அஸ்டண்டா தான் இருக்காரு.
ஆமா, என்ன பண்ண முடியும்? ம். ஆ.
நான் சொல்லிட்டேன், தம்பி நீங்க இந்த ஃபீல்டை விட்டு வெளியே வாங்க, நீங்க அதுல இருக்கிறது சிறப்பு இல்ல, வேற பொழப்ப பாரியா, அது எதுக்கியா வேணாமியா, உனக்கு செட் ஆகாது, வெளியே வாப்பான்றேன்.
வாய்ப்பு
அதனால நான் இருந்து சாதிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்ட்டாரு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியாச்சு.
ரொம்ப நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இந்த இப்ப சொன்னீங்கல்ல, இதை வச்சு எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி தோணுச்சு. நீங்க வந்து சுக்கிரன் லக்னம் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஜாதகத்துல வந்து அவங்களுக்கு பாதகமா இருக்கணும் அந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
தாராளமா கேளுங்க. ம் ம்
இப்ப வந்து நம்மளுக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் stalin ஐயா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கலைஞருக்கு அடுத்து வந்து stalin வந்து முதலமைச்சர் ஆக முடியாது, அவருடைய ஜாதகத்துல வந்து அனுபவிக்க தான் முடியும், ஆட்சி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய ஜோசியர் வந்து அந்த காலம் சொன்னாங்க, ஞாபகம் இருக்குல்ல?
ம் ம் சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
அது அந்த உங்க ஜோசியர்னால நான் கேட்கிறேன். சரி, ஓகே.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் வந்து இப்ப எப்படி முதலமைச்சரா வந்தார்?
அவர் வந்து முதலமைச்சரா வந்தாருன்னா அவருடைய ஜாதகம் வந்து அது நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் அடுத்து வரமாட்டாரு வைக்க மாட்டாருன்னா நிறைய சொன்னாங்க.
ம், ம்.
நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு அவர் மேல.
ம், ம்.
பட் அவர் வந்து அரியணை ஏறுவார், அரியணை ஏறுவார்னு சொல்லி அந்த உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, மிக பிரபலமான ஜோதிடர்கள் ஒரு மிக முக்கியமா ஒரு ரெண்டு பேரை சொல்லலாம்.
ஆ.
அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலா வந்து அவரு முதலமைச்சரா வருவார் அப்படின்னே சொன்னாங்க.
வாய்ப்பு இருக்குன்றது. ஆ. ஆமா. ம், ம்.
ஒரு நிறைய பேர் இப்ப நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இப்ப அந்த ரஜினிகாந்த் கேட்டீங்கல்ல, அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் வருவார் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம், ம். வர வர ஆமா.
ஆனா என் குருநாதரும் நான் அவரோட ஆய்வு பண்ணும்போது தான் தெரிஞ்சுச்சு, இல்ல அவர் வரமாட்டாரு அப்படின்னு.
வர வாய்ப்பு அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரிதான் இதுலயும் அதே கதை தான்.
ம், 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 ம்.
அவர் ஆக்சுவலா இவ ஐயாவோட ஜாதகம் என் கையில இல்ல, stalin ஐயாவோட ஜாதகம், முதலமைச்சர் ஐயாவோட ஜாதகம் என் கையில கிடையாது.
கிடையாது.
பட் என்னுடைய ரொம்ப நெருங்கின நண்பர் ஒருத்தர் வந்து ரொம்ப நம்ம ஜோசிய நண்பர்கள் நிறைய பேர் நமக்கு இருக்காங்க, பழக்கம் இருக்கு.
ஆ. ம்.
அதுல ஒருத்தர் சொன்னாரு, இல்ல அவர் கண்டிப்பா வருவாரு, ஜோசியரா இதான் வருவாரு, முதலமைச்சரா வருவாரு, சந்தேகமே கிடையாதுன்னாங்க.
வாய்ப்பு இருக்குன்றது. ம், ம்.
அடுத்து அவருடைய புதல்வன் உதயநிதி அவருடைய ஜாதகம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. அவர் வர்றதுக்கு வாய்ப்பு 100% இருக்கு.
அவரும் வர வாய்ப்பு இருக்குன்றீங்க. ஓகே. அடுத்தடுத்து இந்த இன்மொழி எல்லாம் வராங்க.
இல்ல இன்ப இல்ல அவரோ
ஓகே.
அவர் வந்துட்டாங்கன்னா அவங்க ரசிகர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். ஓகே, ஆமா.
ஆமா, இல்ல இல்ல, ஆக்சுவலா கலைஞர் ஐயாவோட ஜாதகம் ரொம்ப வலிமையானது. அவரோட ஜாதகம் ரொம்ப வலிமையானது.
அது ஸ்ட்ராங்கா ஃபவுண்டேஷன் போட்டிருக்காரு.
அது அரச குடும்பத்துல பிறந்து அரச குடும்பத்திலேயே இருக்கணும்ன்ற ஒரு பொறுப்பு நிலையில பிறந்த சூப்பர் ஜாதகம் ஐயாவோடது, கலைஞர் ஐயாவோடது.
ஆமா. கலைஞர். ஆமா.
அடுத்து நம்ம stalin ஐயாவோட ஜாதகமும் பௌர்ணமிக்கு அருகாமையில பிறந்த சூப்பர் ஜாதகம். அவரோட ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ம் ம் ம்.
அவரோட ராசி இது அதிகாரபூர்வமான ஒரு அறிவிப்பு தான்.
ராசி சிம்ம ராசி. ம் ம்
சிம்ம ராசி பூர நட்சத்திரம், ஒரு முதலமைச்சரோட ராசி நட்சத்திரத்தை சொல்றேன்னா அப்ப உண்மை இருந்தா தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவர் சிம்ம ராசி பூர நட்சத்திரம், அதுல சந்தேகம் இல்ல. அவர் பிறந்தது மாசி மாசம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்திருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
அப்ப அவரோட ஜாதகத்துல சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கு, இதர கிரகங்களோட வலிமை ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க அவர் வந்ததை மட்டும் சொல்றீங்க, முதலமைச்சரா வருவாரா வரமாட்டாரா நிறைய பேர் கேள்வி பண்றாங்கன்றீங்களே, அந்த பதவி அடைய அந்த மனுஷன் கஷ்டம் எவ்வளவு பட்டிருப்பாரு யோசிச்சு பாருங்க.
ம். கஷ்டப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆமா
கலைஞர் ஐயாவுடைய பையன் அப்படிங்கிற ஒரே ஒரு விசிட்டிங் கார்டை மட்டும் வச்சு அவர் வரல.
ஆமா. அவங்க
அவர் பட்ட கஷ்டம் எவ்வளவு. கடந்த ஒரு 10 வருஷமா அவங்க ஆட்சியிலே இல்ல.
ஆமா.
அப்ப அவர் எவ்வளவு அசிங்கப்பட்டிருப்பார். கடந்த 10 வருஷமாவே அவங்க ஆட்சியில இல்ல.
ம்.
ஆட்சியில இல்லாத காலங்கள்ல அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, அந்த இயக்கத்துக்காக எவ்வளவு உழைச்சிருப்பாரு, அந்த இயக்கத்துக்காக எவ்வளவு உழைச்சி இப்ப உன்னத நிலைக்கு வந்திருப்பாரு.
உழைச்சிருக்காரு. ஓகே. ஆமா.
அப்ப அதையும் நம்ம பார்க்கணும்ல.
இப்ப கலைஞர்
ஆனா அவர் ஜாதகத்துல அந்த அரசியலுக்கு வர்றதுக்கான அமைப்பு இருக்கிறதுனால தானே அவர் இந்த லெவலுக்கு வந்திருக்காரு. இல்லைன்னா வந்திருக்க முடியுமா?
வாய்ப்பு வாய்ப்பு.
அவர் ஜாதகத்துல கண்டிப்பா அரசியலுக்கு வந்து நல்ல ஒரு பேரும் புகழோட இருக்கணுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அந்த இது அப்படியே அவருடைய பையன் உதயநிதி stalin ஐயா அவர்களுக்கும் இருக்கு. அவரோட ஜாதகமும் பிரமாதமான ஜாதகம்.
ஆமா, அவரும் வந்து உழைச்சிட்டு இருக்காரு. அவரோட தொகுதியில போயிட்டு மலையெல்லாம் போய் மலை வெள்ளத்துல போய் ஓகே, அமைப்பு இருக்கு,
அவர் அவரோட தொகுதி கிதின்னு போயிட்டு இருக்காரு, போறாரு. அவருக்குமே அமைப்பு இருக்கு. அவருக்குமே அந்த அரியணை ஏறக்கூடிய அமைப்பு உதயநிதி stalin அவர்களுக்கும் உண்டு.
உண்டு. ஸோ இப்போ இவ்வளோ நேரமா பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோக்கள் ரஜினி, kamal அப்படி வரிசையில பார்த்துட்டோம். என்ன அடுத்து அப்படி பார்க்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கதாநாயகிகளுடைய ஜாதகத்துக்குள்ள போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா முதல்ல எனக்கு பிடிச்ச நாயகி பார்த்தீங்க அப்படின்னா nayanthara. ஓகேவா?
ம் ம் ம்
nayanthara வந்த காலகட்டத்துல இருந்து அவங்க மேல ஒரு தனியா ஒரு ரசிகர்கள் கூட்டம் கண்டிப்பா இருக்குது இருக்குதா?
இருக்கு, இருந்துச்சு இருந்துச்சு,
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, உங்களுக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு தான் ஆரம்ப காலத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆமா,
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் nayantharaவுடைய ஜாதகப்படி அவங்களுக்கு கல்யாணம் பண்ண வச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து கலைத்துறையில வந்து கண்டினியூ பண்ண முடியாது. சப்போஸ் அவங்க ஜாதகம் படி கல்யாணம் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா இந்த முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சில ஜோசியரை கேள்விப்பட்டதா எனக்கு ஒரு தகவல். ஓகே, உங்க பார்வையில nayantharaவுடைய ஜாதகப்படி எப்படி இருக்கு?
ஓகே. இது புதுசா இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா அண்ணன் சொல்லிதான் எனக்கே இந்த மாதிரி தகவல் தெரியுது.
ஆமா, அது
ஏன்னா நான் அந்த துறையில தான் இருக்கேன்.
ம் ம்
அவர் சொல்லிதான் நமக்கே தெரியுது இந்த மாதிரி ஒரு ரகசியம் இருக்குன்ட்டு. என் அனுபவத்துல அப்படி இல்லை.
இருக்கு.
அவங்க வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி அவங்க சிம்ம ராசி மகர லக்னம்.
ஆமா.
ம்.
அப்ப கரெக்டா அந்த கலைத்துறைக்கு ஏத்த ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, அவங்களோட ஜாதகம் அற்புதமா இருக்கு.
இருக்கு. ம் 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 ம்
சரிங்களா? மேபி மேரேஜ் விஷயத்துல வந்து அவங்களுக்கு சில சங்கடங்கள் சஞ்சலங்கள், மேரேஜ் விஷயத்துல லைஃப் பார்ட்னர் விஷயத்துல சில சங்கடங்கள் சில சஞ்சலங்கள்னு சொல்லி அவர் ஜாதகத்துல ஒரு இக்கண்ணா இருக்கிறதுனால வேணா நீங்க சொல்ற விஷயம் மேபி இருக்கலாம்.
ம்.
ஆனா அது உறுதி கிடையாது.
ஓகே.
மேரேஜ் விஷயத்துல அவங்க எவ்வளவு நாள் வெயிட் பண்ணி இப்பதான் மேரேஜே பண்ணியிருக்காங்க. மேரேஜே ரீசெண்டா தான் பண்ணாங்க.
ஆமா ஆமா.
சரிங்களா? அப்ப அவங்களுடைய ஜாதகம் வந்து கலைத்துறைக்கு அருமையான ஜாதகம். அதே போல அவங்க குடும்ப வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. நீ வருங்காலங்கள்ல அவங்க வெற்றி பெறுவாங்க, தோல்விக்கு வேலை இல்லை, நல்லா இருப்பாங்க, அதுல மாற்றம் இல்லை.
ம் ம்.
ஆனா அரசியலுக்கான நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணாம இருந்தா அவங்க வந்து அரசியலுக்குள்ள போயிருப்பாங்களா இல்லையாங்கிறது வந்து புதுசா இருக்கு எனக்கு.
ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
இது ம் ம்.
அவங்க கலைத்துறையில தான் நல்லா வருவாங்க, அரசியலுக்கான அமைப்பு அவங்களுக்கு இல்லை. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க முதலமைச்சர் ஐயாவோட ஜாதகத்தை கேட்கும்போது டக்குன்னு உதயநிதி ஐயாவோட ஜாதகத்தை சொன்னேன்.
ஆமா
அவர் வந்து வர, ஏன்னா அவர் இருக்கு அவருக்கு அமைப்பு, அடுத்து அவர் வர போறாரு.
ஆமா, அடுத்த லைன்ல இருக்கிறாரு இல்லையா? ஆமா, ரைட்.
பட் இங்க வந்து அப்படி கிடையாது, இவங்க கலைத்துறை தான்.
இப்ப ட்ரெண்டா இருக்கக்கூடிய யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இளைய தளபதி vijay ஆகட்டும், அல்டிமேட் ஸ்டார் ajith ஆகட்டும். ஓகே, நான் முதல்ல இளைய தளபதி விஜய்க்குள்ள வந்துடுறேன். ஓகே, இளைய தளபதி vijay வந்து பாத்தீங்க அப்படின்னா கலைத்துறையில வந்து அவரும் ஓரளவுக்கு போராடி இப்ப வந்து அவர் தனியா ஒரு நிரந்தரமான இடத்தையே வந்து பிடிச்சிட்டாரு, வேற லெவல் பிடிச்சிட்டாப்ல.
சரி, புடிச்சிட்டாரு ஐயோ. ம் ம்
சைடு பை சைடா வந்து இந்த அரசியலுக்கு உண்டான வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. ஓகே, அடுத்த வருஷம் அடுத்த வன்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் இறங்கி வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்றதான் பேச்சுல போயிட்டு இருக்குது.
ம் ம் போயிட்டு இருக்கு.
ஒரு பக்கம் அவர் இறங்குனாருன்னா வெற்றி பெறுவாரா அரசியல்ல
இளைய தளபதி vijay வந்து அரசியல்ல இறங்குனாருன்னா வெற்றி பெறுவாரா?
vijay? ம்
அருமையான கலைஞன் அவரு, நல்ல ஒரு நடிகர்.
ம்
ஏன்னா தன்னுடைய உழைப்பால உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் அவரு.
ம் ம்.
அதே போல பாத்தீங்கன்னா சினிமாவுல ரொம்ப பிரகாசமா இருக்கிற உச்ச நட்சத்திரம். நம்ம ரஜினிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப உச்ச நட்சத்திரமா இருக்கிறது vijay தான், அதுல சந்தேகம் இல்லை.
ஆமா, vijay தான். ம் ஆமா.
இளைய தளபதி vijay sir தான்.
ம் ம்
இப்ப vijay sir வந்து இப்ப அரசியலுக்குள்ள வருவாரா, அரசியலுக்குள்ள வந்து சாதிப்பாரா, ஜெயிச்சிருவாரா, ஒரு உயர்ந்த நிலைக்கு போவாரா அப்படின்னா இப்போதைக்கு இல்லை.
ம்
இப்போதைக்கு அவருடைய ஜாதகம் வந்து அரசியலுக்கு போற மாதிரியான ஒரு அனுகூலமா இல்லை. சேம் எனக்கு ஓப்பனா சொல்லணும்னா, நீங்க ஒவ்வொரு கேள்விகளா வந்து சினிமால இருக்கவங்க எல்லாம் ஒருத்தர், இப்ப நம்ம ரஜினிகாந்த் ஐயா, ரஜினிகாந்த் சாரோட ஜாதகம் எனக்கு தெரியும், kamalhaasan சாரோட ஜாதகமும் தெரியும், ஓரளவுக்கு எனக்கு எம்ஜிஆர் சாரோட ஜாதகமும் தெரிஞ்சனாலதான் மீனராசின்னு சொன்னேன்.
ம் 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 ம். சொல்லிட்டீங்க. ஆமா ஆமா. ம் ம்.
இப்ப இவருடைய ராசி தெரியாது, பட் இவரோட ஜாதகம் ஒரு ஒரு ஓரலா தெரியும், ஒரு ஓரலா தெரியும்.
கணிப்புல. ம் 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 ம்
பட் உண்மைத்தன்மை அதுல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது தெரியல.
ம்.
பட் இவரை காட்டிலும் அல்டிமேட் ஸ்டார் ajith இருக்காரு பாத்தீங்களா, அவரோட ஜாதகம் பிரமாதமா இருக்கு.
ஆ. ஓ.
ஆனா அவர் வந்து ஆக்சுவலா அரசியலை விரும்ப மாட்டாரு.
ம் ம்
ஆனா பிற்காலங்கள்ல, இப்ப கிடையாது, ஒரு பிற்காலங்கள்ல ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு அவரோட ஜாதகம் வந்து அதுல நுழையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு,
ம். இருக்குன்றீங்க. Okay okay. அவர் வந்து இப்ப ஆ
கண்டிப்பா இருக்கு. ஆனா அவர் வந்து இப்ப இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாரு. என்னைய விட்டுருங்க, நான் அரசியலுக்குள்ள வரல, நான் அதை விட்டு வெளியே போறேன் அப்படிங்கிறாரு.
வரல.
ஜென்டில்மேன், பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன், ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறாரு.
நீட்டா நீட்டா போயிட்டு.
இன்னைக்கு வரையும் அவருக்கு ஆரம்ப காலங்கள்ல பாத்தீங்கன்னா காசிப்ஸ் நிறைய இருந்தா கூட அதை எல்லாத்தையும் உடைச்சு வெளியே வந்தாரு.
ம். வெளியே வந்தவர் தான்.
எல்லாத்தையும் உடைச்சு வெளியே வந்தார். ஏதோ ஒரு விஷயம் அந்த மனுஷன்ட்ட இருக்குல்ல, ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல.
ஆமா ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு.
இப்ப அவர் முடிய ஒரு மாதிரி வெள்ளையாக்குனாரு, முடிய வெள்ளையாக்கி அதை ஒரு ஸ்டைலா கொண்டு வந்தாரு.
அது ஒரு ஸ்டைலா ஆமா.
ஏன் பார்க்காம இருக்க வேண்டியதானே, ஏன் பாக்குறீங்க? அவர் வந்து ரசிகர் மன்றமே வேணான்னாரு, ஏன் விட்டுட்டு வெளியே வர வேண்டியதானே?
ம்.
ஏன் அவரை கிரகம் கொண்டு போய் அவரை வேணாம் அந்த துறையை வேணாம்பா போப்பா அப்படின்னு தள்ளி விட வேண்டியதானே? ஆனா திருப்பி அவரை இதே துறையிலேயே தானே இருக்க வைக்குது. அவர் அது எது வேணாங்கிறாரோ அதவே ஸ்டைலா மாத்துறாரு.
ஆமா ஆமா, அதுதான் வந்து ஸ்டைலா மாத்துறாரு. ஆமா.
ரசிகர்கள்ட்ட என்ன சொல்றாரு, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்கன்றாரு. அப்போ ஒரு மனிதரா இருக்காரு. அவருடைய தனிப்பட்ட குணங்கள் பூரா பாருங்க, அருமையான ஒரு மனிதரா இருக்காரு. என்னைய கேட்டா விஜயை விட எனக்கு தெரிஞ்ச ஜாதகம் ajith ஐயாவோட, ajith சாரோட ஜாதகம்.
ம்.
அவர் ஜாதகப்படி அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ajith ஐயாவோட ஜாதகம்னா அவங்க என்ன ராசியா தெரிஞ்சுக்கலாமா?
ajith சார் வந்து கடகராசி சார், கடகராசியை சேர்ந்தவர்.
கடகராசி. ஆமா, ஓகே.
விஜயும் கடகராசி தான், vijay சாரும் கடகராசி தான், vijay சாரும் கடகராசி தான், ajith சாரும் கடகராசி தான்.
ம் ம்.
பட் கிரகங்களுடைய அமர்வு வந்து இவருக்கு வந்து அரசியலுக்கு வர்ற மாதிரி இருக்கு. யாருக்கு?
இருக்கு.
vijay சாருக்கு, இது ajith சாருக்கு, மன்னிக்கவும், ajith சாருக்கு வர்ற மாதிரி இருக்கு.
ajith சாருக்கு. ஆ ஆ. ம்.
vijay சாருக்கு எனக்கு அவரோட ஜாதகம் முழுசா இல்ல, தெரியாது.
தெரியாதுனால.
ஆனா ajith சாரோட ஜாதகம் வந்து நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அறிந்த நபர் வந்து அவங்களுடைய PRO ரொம்ப முக்கியமானவங்கள்ட்ட வாங்கி அவர் ஒரு பதிவா போட்டு என்கிட்ட முதல் அனுப்புனாரு.
ஆ.
என்னுடைய ஃப்ரெண்டு ஜோசியர் தான், பிரபலமானவர் தான், அவர் யூடியூப்ல கலக்குறாரு.
ம் ம்.
அவர் எனக்கு அனுப்பிச்சு விட்டாரு, சார் இந்த மாதிரி அவரோடது நீங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு அவரோட.
இருக்கு.
ஆனா அவர் ஜாதகத்துல நான் பார்த்தேன், நேரடியாகவே பார்த்தேன். அவர் ஜாதகத்துல பிரமாதமா இருக்கு.
ம் ம் ம்.
பைக் மெக்கானிக்கா இருந்ததுல இருந்து, நல்லா கேட்டுக்கோங்க, அவர் பைக் மெக்கானிக்கா இருந்ததுல இருந்து சினிமாக்குள்ள வந்து அவருக்கு கல்வி அறிவு கம்மி அப்படிங்கிறது உட்பட நாளைக்கு அரசியலை ஆள போறார் அப்படிங்கிற வரையும் அவர் ஜாதகத்துல இருக்கு.
இருந்ததுல இருந்து ஜாதகத்துல இருக்குது. நல்ல விஷயம். ஓகே.
சரியா? படிப்பு அறிவு இல்ல அவருக்கு, படிப்பு இல்ல.
அது கிடையாது, எஜுகேஷன் கிடையாது.
மெக்கானிக்ல நல்ல ஒரு உயர்ந்த நல்ல ஒரு டேலண்ட், நல்ல உயர்ந்த இடத்துக்கு போயிருக்காரு.
டேலண்டான ஆளு. ம்.
அடுத்து பாருங்க, தனிப்பட்டு வந்து கலைத்துறையில சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதகம் நான் சொன்னேன் பாத்தீங்களா, அவர் சிம்ம லக்னம்.
ஆ ஆ ஆ. அதனால ம்
நல்லா பாருங்க, சிம்ம லக்னம் அவரு, சுக்கிரன் உச்சம் பெற்ற ஜாதகம். சுக்கிரன் உச்சமாய் அதுவே தசை நடத்துது, சுக்கிரனே தசை நடத்திட்டு இருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க, கலைத்துறையில பிரம்மாண்டமா இருக்காரு பாருங்க.
புகழ்ந்து இருக்காப்புல. ஆமா.
அப்ப இந்த நடந்து முடிஞ்ச ராகுகேது பயிற்சி அவருக்கு எவ்வளவு சாதகமா இருக்கு. இப்ப நடந்து முடிஞ்ச ராகுகேது பயிற்சி அவருக்கு நல்ல சாதகமா இருக்கு.
ம். சாதகமா இருக்கு ajith அவர்களுக்கு.
யாருக்கு? ajith சாருக்கு.
ஆமா.
ஏன்னா அவர் ஜாதகம் தெரிஞ்சனால இதெல்லாம் சொல்றேன் நான். ஆனா vijay சார் ஜாதகம் இல்ல.
தெரியாது. ஓகே.
ராசி நட்சத்திரம், ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியாது. அவர் கடகராசியில பிறந்தவர். ajith சாருமே கடகராசி புனர்பூச நட்சத்திரம்.
அதனால ஓகே.
ajith sir வந்து கடகராசி புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர். அவரோட ஜாதகம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. அவருடைய ஜாதகமே தெரியும்.
இப்போதைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உடம்பு ரீதியாக வந்து சில பிரச்சனைகள்ல வந்து சந்திச்சிருக்கிற யாரும் பாத்தீங்க அப்படின்னா vijayakanth அவர்கள். எல்லாருக்குமே தெரியும், tamilnadu ல vijayakanth தெரியாம இருக்க போறது கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட அவருக்கு உடம்பு முடியாம சில சென்னையில வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து மறுபடியும் ரெக்கவர் ஆயிட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாப்ல. அவரும் வந்து அரசியல் ஓரளவுக்கு பேர் எடுத்தது மாதிரி தான் அவங்களுக்கு வந்து நடுவுல திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, உடம்பு முடியாம போய் ரொம்பவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இப்ப அவரோட இதுல வந்து எப்படி ரெக்கவர் ஆகி மறுபடியும் வர வாய்ப்பு இருக்குதா? ஏதாவது அவருடைய ரசிகர்களுக்காக நீங்க vijayakanthுக்காக சொல்லணும்.
மதுரை மண்ணின் மைந்தன் vijayakanth sir, அவர் வந்து மிக மிக ஒரு நல்ல மனிதர்.
ம் ம்
அதாவது சாப்பாடு அப்படின்னா அன்னம், அன்னமிட்ட கைகள்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு வாசகம் கூட இருக்கு.
ஆமா ஆமா.
அந்த வள்ளலார் சொன்ன மாதிரி அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்
வள்ளலார்ன்ற ஒரு மகான் இருக்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவருடைய இது வந்து நெய்வேலியில இருக்கு.
ம்
அங்க அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அன்னதானம் எந்த நேரமும் நடக்குமா.
ஓ ம் வரவங்களுக்குலாம் சாப்பாடு
வள்ளலாருடைய அந்த பொன்மொழிகளுக்கு ஏற்ப ஐயா vijayakanth ஐயா வந்து பாத்தீங்கன்னா அன்னதானத்துக்கு பேர் போனவர். அதாவது எனக்கு தெரிஞ்ச எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து கருப்பு எம்ஜிஆர்
அன்போடு அழைக்கப்பட்ட
என்று அன்புடன் அழைக்கப்பட்ட vijayakanth சார் வந்து கடவுள் அருளால் நிச்சயம் நல்லா இருப்பார்.
ஒரு
ஆயுள் கண்டம் இல்ல, ஆயுள் கண்டம் இல்ல, நல்லா இருப்பார்.
இல்ல அவருடைய ராசி நட்சத்திரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவருடைய ராசி நட்சத்திரம் வந்து துலாம் ராசி சித்திர நட்சத்திரம்.
ஓகே ஓகே. நல்ல விஷயங்கள்.
சரியா? துலாம் ராசி சித்திர நட்சத்திரம். அவருக்கு இப்ப ஆயுள் கண்டம் இல்ல, நல்லா இருக்கிறார், நல்ல நிலையில இருக்கிறார்.
இப்ப வந்து அவரு மறுபடியும் வந்து நல்ல நிலைமைக்கு வர வாய்ப்புகள் இருக்குதா? இல்ல இதே தான் ஒரு சில பேர் அந்த நோய்வாய்ப்பட்டே ஒரு நாள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வழக்கெல்லாம் இருக்கும்.
ம் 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 ம்
அவரோட ராசிப்படி வந்து அவர் வந்து அந்த அந்த பர்டிகுலர் அந்த டைம் வரும்போது மறுபடியும் வந்து vijayakanth நமக்கு அது மறுபடியும் கலைத்துறையில வர வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்.
ம் நீங்க கேட்கிற இந்த கேள்விக்கு வந்து நான் ஒரே வரியில பதில் சொல்லணும்னா, அவர் செய்த நல்ல காரியங்கள், அவர் செய்த நல்ல காரியங்கள் எவ்வளவு,
ம் தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க.
அந்த அந்த எவ்வளவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, அந்த மாதிரி. ஆமா,
அப்ப கண்டிப்பா அவரை காப்பாத்தும், மீண்டு வருவார்.
அந்த வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, மீண்டு வருவார்.
ஓகே.
அவர் செய்த நல்ல காரியங்களையே அவரை வந்து நல்லபடியா இழுத்து கொண்டு வந்துடும், நல்லபடியா வந்துருவார்.
ம் ம் ஓகே.
சரியா? அதுல மாற்றம் இல்லை, நல்லதே நினைப்போமே.
ஆமா, கண்டிப்பா இருக்கட்டும்.
<laughs>
ஓகே. இந்த 2024ல வந்து நடிகை நடிகர்களுடைய ராசி பலனை வச்சு அவங்களுடைய ஃபியூச்சர்லாம் எப்படி இருக்க போகுதுன்றதை ஓரளவுக்கு நம்ம பார்த்தசாரதி சார் வந்து நம்ம சொல்லியிருப்போம்ல. ஸோ அதே போல இன்னும் அடுத்த எபிசோட்ல வந்து இன்னும் உங்களுக்கு பிடித்த ரஜினி நடிகருடைய ராசி நட்சத்திரங்கள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து சொல்றேன்னு இருக்காப்புல. ஸோ அடுத்த எபிசோட்ல நம்ம வந்து நம்ம இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இவர் வந்து மறுபடியும் சொன்ன மாதிரி தான் தென்பகுதி, அது குறிப்பிட்ட மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாரம்பரிய ஜோதிடரை வந்து அவர் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அணுகணும் அப்படின்னா அவருடைய தொலைபேசி நம்பர் வந்து கீழே போட்டிருக்கோம், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் கிடச்சி நீங்களும் போயிட்டு உங்களுடைய வாழ்க்கை குறிப்புகளை பற்றி, ஜோசியங்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
அதே போல ஆன்லைன் கன்சல்டேஷனும் என்கிட்ட இருக்கு.
இருக்கு. ஓகே.
ஆன்லைன் கன்சல்டேஷனும் என்கிட்ட இருக்கு. மதுரையில இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும்னு இல்லை, ஃபாரின் கிளைண்ட்ஸும் என்கிட்ட இருக்காங்க, அதே போல லோக்கல் கிளைண்ட்ஸும் இருக்காங்க.
கிடையாது. ஆமாம். ம்
ஆன்லைன்ல என்னுடைய அந்த ஸ்கிரீன்ல வர்ற நம்பர்ல வாட்ஸ்அப் நம்பர் அதுதான்.
ம் ம்
அந்த நம்பருக்கு எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவங்க வாட்ஸ்அப்ல ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு எனக்கு பார்க்கணும்னாலும் ஆன்லைன்லேயே கான்ஃபரன்ஸ்லேயே வந்து ஆன்லைன்லேயே வந்து ஜாதகம் பார்க்கணும்னாலும் பார்க்கலாம்.
ஆமாம். வீடியோ கான்ஃபரன்ஸ் ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வெளிப்படையா சொல்லணும்னா மதுரையில இருக்கிற லோக்கல் நபர்களே வந்தா பாத்தீங்கன்னா பக்கத்து தெருவுல இருக்கேன் சார், பக்கத்து தெருவுல இருக்கேன்.
ம் ஆ ம்
அவன் என்ன பண்றேன், காலையில நான் எந்திரிச்சேன் சார், ஆபீஸ் போகணும், நான் ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டேன், நீங்க எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டு விட்டுருங்க, ஃபீஸை வந்து நான் உங்களுக்கு ஜிபேல பண்ணிடுறேன் அப்படின்னு இன்னைக்கு சூழ்நிலை வந்துருச்சு.
அவ்வளோதான். ஜிபேல பண்ணிடுறேன். ஆமா ஆமா
அதனால நேரா வந்து நீங்க மஞ்சள் நோட்டை தூக்கி, மஞ்சள் பையில நோட்டை தூக்கி போட்டு நீங்க வரணும்னு அன்னைக்கு இருக்கிற நிலைமை மாதிரி இன்னைக்கு இல்லை.
ஆமா,
அதனால ஆன்லைன்லயே தாராளமா பார்க்கலாம், நேரா வந்து பார்க்கணும்னா தாராளமா என்னைய அணுகலாம், தாராளமா நீங்க பார்க்கலாம்.
தாராளமா பார்க்கலாம்.
சரியா?
ஓகே, ஸ்மார்ட் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாமா சார்? இது ஸ்மார்ட் ஜாதகம் அப்படின்னு சொல்ற மாதிரி டெக்னாலஜி படி எல்லாமே அட்வான்ஸா இருக்காப்புல.
தாராளமா.
அதனால வந்து நீங்க நேரா வந்து பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். இல்ல இப்போ ஒரு உதாரணம் சொன்ன மாதிரி நீங்க வாட்ஸ்அப்லயோ ஏதோ அனுப்பிட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த வகையிலும் ஐயா ரெடியா இருக்காப்புல அப்படின்னு சொல்லலாம்ல.
ஆமா ஆமா,
ஓகே, ஸோ மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து உங்களை நாங்கள் அடுத்த இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு மீண்டும் வந்து இந்த நிகழ்ச்சி நம்ம தொடருவோம். ஓகே, வணக்கம்.
நன்றி நன்றி.